நம்ம தென்காசியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தாலே போதாங்க ஒரு வீடு. அக்ரகாரத்தில் ஒரு அருமையான வீடு. எப்படின்னா ஏழு சென்ட் ஏழு சென்ட் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடும் ரோடு, இந்த சைடு ரோடு, மூணு சைடும் பாதை. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லும் லைனில் கடை ஃபுல்லுமே இருக்குது. மொத்தம் ஏழரை சென்ட் இடம். ஒரு லொக்கேஷன்லாம் தெரியும்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அக்ரகாரத்தில் அருமையான வீடுங்க. ஏழரை சென்ட் ஏழரை சென்ட் இடத்துல மூணு சைடும் பாதை, ஃபுல்லுமே தேக்கு. நீங்கள் ஃப்ரெண்டில் பார்க்கறது ஃபுல்லுமே தேக்குங்க. அவ்வளவுமே தேக்கு, அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது வீடு. பார்த்தீங்கன்னா தங்கம் மாரி வீடு. எதனால எப்படி சொல்லணும்னா கூலிங் அந்த மாரி இருக்குங்க. கூலாக அவ்வளோ ஒரு இது. ஏன்னா நீங்கள் ஒரு அடி ஒரு இந்த தளத்தை நீங்கள் பிச்சாலே கீழே ஃபுல்லும் ஆற்று மண், கீழே ஃபுல்லும் ஆற்று மண் இருக்கிறதுனால வீடு ஃபுல்லும் தங்கம் மாரி இருக்குது. அந்த மாதிரியான வீடு தென்காசியிலேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தால் ஹால்லாம் பாருங்கங்க. இப்போ உள்ள ஹாலு கூட தோற்று போவோம். அந்த மாதிரி அந்த காலத்திலே பெரிய ஹாலு, இருபதுக்கு இருபத்தொன்று அந்த சைஸ் இருக்குது. இந்த சைடு பார்த்தா ஒரு கடையும் இருக்குங்க. அருமையான கடை. ஓனர் சொல்லுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பத்து லட்ச ரூபா சொல்லுதாங்க அந்த வீட்டுக்கு. அப்படி என்னடா இருக்குன்னு கேட்பீங்க. ஒருத்தான வீடு, ஊஞ்சல் எல்லாமே ஃப்ரீ. இந்த ஊஞ்சல்லாம் தேக்கு நாற்பதாயிரம் ரூபா அந்த ஊஞ்சல் மட்டுமே. எல்லாமே ஏ டு இசட் அப்படியே கொடுத்துருவாங்க. ஒரு சில இடத்த மட்டும் தான் எடுப்பாங்க. இந்த பாத்திரம் இந்த இதை மட்டும் தான், பாத்திரம் சோபா ஒன்று ரெண்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு போவாங்க. மிச்சம் எல்லாமே எல்லா மெட்டீரியலும் ஏ டு இசட் அப்படியே கொடுத்துருவாங்க. ஹீட்டர்லேருந்து எல்லாத்தையுமே யார் வீடு எடுக்காங்களோ அவங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க எல்லா மெட்டீரியலும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டிங் அடித்த ரூமுங்க. இப்போ ஆல்டர்னேட்டிவாக வேலை பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம தென்காசிலேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தால் போதும். கால் பண்ணுங்க, உடனே வீட்டை கொண்டாந்து காமிக்கும். நல்ல லொக்கேஷனில் இருக்குது, ப்ரைமான லொக்கேஷன், மெயினான லொக்கேஷன். அப்படி ஒரு கடை வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே, ஹீட்ரு எல்லாமே. இதுக்கு ஒரு ஹீட்ரு இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஹீட்ரு. ஹீட்டர்லேருந்து எதையுமே எடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. பாருங்கள், மழை கிழலாம் பஞ்சா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க. வீடோட அமைப்பு எல்லாமே வாஸ்துப்படி எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஓடு, ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மாரி டிசைனாக அப்படி ஒரு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காலத்து வீடுனா சொல்லவே வேண்டாம். இப்போவும் தரம் ஒரு பர்சன்டேஜ் கூட குறையலை. அந்த மாரி வேலை பார்த்து மறுபடியும் ரெகுலராக வேலை பார்த்து வேலை பார்த்து மெயின்டெனன்ஸ் பண்ணி ஜம்முன்னு. இது ஸ்டோர் ரூமுங்க. நீங்கள் எதுவும் ஒரு ஆவாத பொருட்கள் எது எதுவும் வைக்கிறனாலும் பின்னாடி கொண்டாந்து வச்சுக்கலாம். தெற்க பார்த்து வடக்க பார்த்து எல்லா பக்கமும் இருக்குது. சூப்பராக பின்னாடி சின்ன கார்டனிங் ஏரியா மாரி இடம் கொடுத்துருக்காங்க. நல்ல லொக்கேஷனில் இருக்குங்க, ப்ரைமான லொக்கேஷன். பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா பூஞ்செடி இதெல்லாம் வைக்கக்காண்டி இடம். அந்த சைடு ரோடு தான். மேலேயும் ஒரு யாராவது ரிலேட்டிவ்ஸ் யாரும் வந்தாங்கன்னா மேலே தங்குது அவங்களுக்காண்டி ரூமு. பாருங்கள், நல்லா வசமாக இருக்குங்க வீடு. வசமாக செழிப்பாக கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏழரை சென்ட் இடம், ஏழரை சென்ட் இடம்.
புதுசாக எல்லாமே பாருங்கள், தலைச்சங்கல் எல்லாம் பிச்சு புதுசாக போட்டு பாத்ரூம் எல்லா பக்கமும் பாத்ரூம் எல்லா வசதியும் இருக்குங்க. மேலே உள்ள போர்ஷன் வந்து ஒரு ரெண்டு ரூம் மட்டும் வாடகைக்கு விட்ருக்காங்க. அந்த ரெண்டு ரூம் வாடகைக்கு விட்ருக்க பகுதியை காட்ட போகிறேன், வாங்க காட்டுதேன். அந்த ரெண்டு ரூம் பகுதி எங்கே தெரியுமா இருக்குன்னா இருக்கலாம், இதுலேருந்து அங்கே மட்டும் ரெண்டு ரூம் இருக்குது. இதான் அந்த ரெண்டு ரூம்னு சொல்லுவேன். இது மட்டுமே நாலாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு போயிருக்குங்க. அப்போ எவ்வளோ மெயினான லொக்கேஷனில் இருக்குன்னு நான் சொல்லி தெரியவே வேண்டாம். வாங்க, நேரடியாக வாங்க. ரேட்டை பற்றி கவலைப்படாங்க, ஓனர்கிட்ட அடித்து பேசுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணுவோம். ஓனர்கிட்ட கேட்டதுக்கு லேண்டே பத்து லட்ச ரூபா போகுது தம்பி, நீங்கள் விசாரித்து பார்த்துக்கிடுங்க அப்படிங்க. நீங்களும் வாங்க, நானும் வாரேன். நேரில் உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்து நியாயமாக பண்ணி தரோம். நம்ம சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி.